மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சுன்னா நல்லா தெரியும் பயிர் வந்துட்டு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் கிடக்கு வயல். இது கார்னர் வயலில் ஒரு மூளை தாவு, அந்த வயல்லாம் இது தண்ணி காலியாகிடுச்சு. இந்த வயலில் இது வரப்புகளில் இது வச்சுருந்தோம், அது ஒரு சில இடங்களில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது வந்து செடியோ ஏதோ ஒன்று வந்திருக்கு வரப்பு வச்சுருந்தோம். இங்கே அந்த வெண்டை செடி வந்திருக்கு. ரெண்டு வெண்டை ஒரு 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 குழியில் ஐயா சொன்ன மாதிரி ஒரு குழியில் ரெண்டு வச்சுருந்தோம். அந்த பூச்சி தாக்குதல் இருக்குது. வெண்டை இப்போ தான் வருது. இது என்ன செடின்னு தெரியல. இது இந்த ஒரு கொடி வந்திருக்கு, நம்ம வரப்பில் வச்சது ஒரு கொடி வந்திருக்கு. இப்போ தான் அந்த பூ மொட்டு வந்திருக்கு. பூ மொட்டு, இந்த பூ மொட்டு வந்திருக்கு. சொரக்கான்னு நினைக்கிறேன். இங்கே பூவே வந்திருக்கு வெள்ளையாக, நல்லாயிருக்கு. வரப்பில் வச்சது. ஒரு வெண்டை வந்திருக்கு. இது பூங்கார் பயிர், இதுவும் பூங்கார் பயிர் தான். ஒரு ஒரு வெண்டை செடி வந்திருக்கு இந்த செடி. ஆனால் இதை இந்த கொடி வந்து அடைச்சிருக்கு. அதை நம்ம எடுத்து விடணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எடுத்து விட்டோம்னா நல்லாயிருக்கும். வேறு ஒரு வரப்பில் வச்சுருந்ததெல்லாம் களை ரொம்ப மண்டிருச்சு. இந்த அந்த வரப்பில் அங்கே வச்சுருந்தோம், அதில் வந்து பார்த்திங்கன்னா களை ரொம்ப மண்டிருச்சு. பயிர் அவ்வளோ வரலன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு வெண்டை இருக்குது. இங்கே ஒரு வெண்டை நல்லா பெருசாக வந்திருக்கு. இன்னும் காய் வைக்கலைன்னு நினைக்கிறேன். ஒரு காய் ஒரு பிஞ்சு இங்கே இருக்குது. கொஞ்சம் களை எடுத்து விட்டோம்னா சுற்றி பயிரை சுற்றி மட்டும் கொஞ்சம் இந்த பயிரை சுற்றி மட்டும் கொஞ்சம் களை எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஒரு கொடி ஒன்று வந்திருக்கு. இங்கே ஒரு வெண்டை, இது வந்து காய். இது இந்த வெண்டை பார்த்திங்கன்னா சூம்பி போன மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி நீர் இல்லாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா நல்லா வரும், காய்க்கும் நல்லா. வெண்டை வந்து பூத்துருக்கு. இங்கே ஒரு வெண்டை பூத்துருக்கு. ஒரு பூச்சி, ஏதோ ஒரு பூச்சி முக்கிய பூச்சி நின்றுச்சு போயிடுச்சு. இங்கே ஒரு வெண்டை. இந்த பக்கம் வெண்டை கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. ஒரு சில கொடி வகைகள் வந்திருக்கு. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.